வண்டி பெட்ரோல் போட்டு வெறும் தண்ணிங்க. வண்டி இன்ஜின் சீஸ் ஆகி போய் நின்று போச்சு. லேடிஸ் வண்டி. இப்போ வண்டி மெக்கானிக் செட்டில் நிப்பாட்டிட்டு செக் பண்ணி பார்த்தாக்கா அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, ஒரு பாட்டிலையும் தண்ணி இருக்குது, இவ்வளோ தண்ணி. ஆ? எவன் எவன் பெட்ரோல் போட்டவன்னு கேட்குறா? கொள்ளையடிக்கிறீங்களாடா? ஏண்டா வண்டி இன்ஜின் சீஸ் ஆகி போச்சுன்னா எவன்டா வேலை பார்த்து கொடுக்குறது? ஆ? வண்டிலாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லட்ச ரூபாடா. ஒரு லிட்டர் பெட்ரோலை போட்டு இன்ஜினா காலி பண்ணுறீங்களா? ஆ? எங்கே இப்போ பங்குக்காரன் எங்கே?
இதுக்குன்னு ஆள் வரணுமா?
அதுக்கு அவங்க கம்பெனிலேருந்து பார்ப்பாங்க.
வரணும்.
சொல்லிட்டேன், நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
அது வரைக்கும் பெட்ரோல்லாம் போட வேண்டாம்.
பெட்ரோல்லாம் போட வேண்டாம், நிப்பாட்டி நிப்பாட்டி.
நிப்பாட்டி பேணி கடை போட்டு வைங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்தெந்த வண்டி பிரச்சனையோ அந்த வண்டி வந்து
இப்ப வந்து பிரச்சனையான வண்டி என்னவோ
பெட்ரோலு அஞ்சு லிட்டர் போட்டதுல ஐம்பது எம்எல் கூட பெட்ரோல் இல்லை, சரிங்களா?
இல்ல இல்லண்ணே, ஒரு டெத்து கிளம்பி போய் கார்ல போட்டு போனேன்.
சாரா?
அங்க போய் வச்சுட்டு போய் நின்றுக்குச்சு. சரி, என்ன நீ நின்றுச்சு? மெக்கானிக்கல் கரெக்டாக தண்ணியாக ஊத்துது.
சரி சார், எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு டைம் உங்க பெட்ரோலை வந்து நீங்க செக் பண்ணுவீங்க?
நான் டெய்லி காலைல ஆறு மணிக்கு ஒரு வாட்டி, பன்னெண்டு மணிக்கு ஒரு வாட்டி செக், மதியம் பன்னெண்டு மணிக்கு செக் பண்ணணும்.
மதியம் பன்னெண்டு மணிக்கு செக் பண்ணீங்களா?
செக் பண்ணணும்.
அந்த ஆயில் எங்க இருக்குது?
அந்த ஆயில் ரிட்டர்ன் வந்து ஒரு டெஸ்டிங் பிடிச்சி ஊற்றிடுவோம் உள்ள.
ஏன் ஊத்துறீங்க?
அது டெஸ்டிங் ரிப்போர்ட் டெஸ்ட் பண்ணுறதான்.
அப்ப நீங்க குடிக்கையில அந்த ஆயில் கரெக்டா இருந்ததா?
அப்போ இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் மூடாம போனதுக்கு அப்புறம் தான் தண்ணி கலந்துருக்காது.
பன்னெண்டு மணிக்கு குடிச்சேன்னு இவங்க சொல்றாங்க. நாங்க போடுறோம்.
சார் காலையில இருந்து மழை இல்லை, எப்படி அதுக்கப்புறம் மழை இப்போ பெஞ்சிச்சு?
காலையில இருந்து மழை இல்ல, அதுக்கப்புறம் மழை இல்ல.
அங்கே மட்டும் பெஞ்சா?
இல்லை, மழை பெஞ்சு தண்ணி டேங்க் ரொம்ப தண்ணி கீழே தீ கீழே
காலையில ஒன்பது மணிக்கு மேல மழை இல்ல.
சார் நான் என்ன கேட்குறேன், தண்ணி நிறைஞ்சிருச்சு, ஏர்லி மார்னிங் நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
இது காலையில புடிச்சதாமா?
அதுக்கப்புறம் மழை பெஞ்சாதான் ஓவர் ஃப்ளோ உள்ள போகணும்.
இங்க பாருங்க, பன்னெண்டு மணிக்கு நீங்க காலையில
மழையை பெய்யல, அப்புறம் எப்படி உள்ள போகும்?
அது நீங்கள் டேங்க் இல்லை இல்லை காலையிலே பார்த்தாச்சு, காலையிலே பார்த்தாச்சு, மதியம் பன்னெண்டு மணிக்கும் பார்த்தாச்சு.
நீங்க காலையிலே நீங்க ப்ராப்பரா செக் பண்ணல, அதான் இப்போ இஷ்யூ இருக்கும். நான் என்ன கேட்குறேன் சார், ஒரு காமனா யோசிங்க. நீங்க அதுக்கப்புறம் இப்போ மழை பெ இல்ல இல்ல பன்னெண்டு மணிக்கு மேல மழை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓகே, மழையே பெய்யலையே.
மதியம் பன்னெண்டு மணிக்கு பார்த்தது கேமரால காமிச்சிருக்கோம். பன்னெண்டு மணிக்கு பார்த்ததை கேமரால காமிச்சிருக்கோம்.
சார் இது வந்து
சரி சார், எங்களுக்கு நீங்க எதுல காட்டுறது எங்களுக்கு அவசியம் இல்லை சார். எங்களுக்கு சொல்யூஷன் மட்டும்தான் சார் முக்கியம்.
அது தரேன்னு சொல்லிட்டாங்க சார்.
இல்லை மேடம், இதுக்காக நாங்கள் அங்கேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாதுல்ல.
குடுக்கறேன்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஆ
இப்ப குடுக்கறேன்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு என்ன வேலையோ அதை பண்ண சொல்லுங்க.
நீங்கள் எங்களோட
அதுக்குள்ள
அத பண்ண
எங்களோட டிமாண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு ப்ராப்பரான மெக்கானிக் எங்கே கூட்டு வந்து என்னென்ன வண்டி இருக்கோ அந்த வண்டி ஷோரூமில் இருக்க மெக்கானிக் ப்ராப்பராக கூட்டு வந்து வண்டியை சர்வீஸ் பண்ணணும்.
கிளியர் பண்ண சொல்லுவாங்க.
சர்வீஸ் பண்ணி ப்ராப்பராக கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் சரி பண்ண முடியும், சரிங்களா?
சரி, நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்தந்த வண்டி அந்தந்த கம்பெனிலேயே பார்க்க சொல்லிட்டு அந்த பில்லை நம்ம
என்ன இப்போ என்ன பைக்கோ அந்த பைக் உண்டான மெக்கானிக் ப்ராப்பராக வந்து பார்க்கணும், பார்க்க சொல்லணும்.
அது என்ன பில்லோ அதை கொடுத்துட்டு சொல்லிடுவாங்க.
கொடுத்துருவோம். நான் கொடுத்துட்றேன், பில்லை கொடுத்துட்றேன்.
கொடுத்துட சொல்லிடுவாங்க. உங்கள்கிட்ட புல்லட்டா
ஆமாம்,
அந்தந்த கம்பெனிலே கொடுங்க, ராயல் என்ஃபீல்ட்லேயே கொடுங்க, நான் அந்த பில்லை நான் கொடுத்துட்றேன்.
ராயல் என்ஃபீல்டுல ஷோரூம்ல விடுங்க. என்ன வேலையோ பார்த்துட்டு பில்லை கொண்டாந்து கொடுங்க.
இது இந்த இது முழுக்கவும் வந்துட்டு அந்த அந்த
அதுக்குள்ள இன்ஜினுக்குள்ள வேலையை மட்டும் பார்க்க சொல்லுவாங்க.
எவ்வளோ மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கு பாருங்க.
தெரிஞ்சு தண்ணியை கலக்க மாட்டாங்க யாரும். அது
இப்போ யாரும் முடியாம தெரிஞ்சு பண்றீங்கன்னு நாங்கள் சொல்லலை. இதுக்கு நீங்க நீங்க ப்ராப்பரான சொல்யூஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்க ப்ராப்பரா செக் பண்ணி பண்ணிருக்கணும்ல. இப்போ நாங்கள் இங்கே வந்து நிற்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
மழை பெஞ்சிச்சாவே அந்த குளம், அந்த பக்கத்துல உள்ள குளம் ரொம்பிடுது. குளம் ரொம்ப ரொம்ப உள்ள நீர் மட்டத்துல டேங்க் அளவுக்கு தண்ணி உள்ள ஓப்பன் பண்ண பார்த்தா தெரியும். அதுல இப்ப புதுசா பெட்ரோல் பங்க்ல வந்து ஆட்டோ மிஷின் சொல்லிட்டு அந்த ஒரு ஓட்டை போட்டு உள்ள ஒரு ஓசை இறக்கிருக்காங்க. அந்த ஓசை சரி வர அடைக்காதனால அது அது வழியா தண்ணி உள்ளர போயிடுச்சு.
இப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அந்தந்த கம்பெனில அந்தந்த வண்டியை வேலை பாருங்க, அந்த செலவை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு.
இல்லை, உங்களுக்கு தெரியலையா? அது பெட்ரோல் போடல தெரியல, தண்ணி கலந்து வந்து.
இல்ல, காலைல வரைக்கும் டெஸ்டிங் எடுத்து பார்த்துருக்கோம், டிப்பு பார்த்துருக்கோம்.
இல்லை இல்லை, வண்டி ஒவ்வொரு வண்டியும் அது மாதிரி சொல்லல, அதுக்கப்புறம் நிப்பாட்டல நீங்கள் யாருக்கும் பெட்ரோல் போடாமல்.
நிப்பாட்டியாச்சு, நிப்பாட்டியாச்சு. கடைசியா சொன்னதுக்கு அப்புறம் தான் நிப்பாட்டிருக்காங்க.
வண்டி சொன்ன தெரிஞ்சோர நிப்பாட்டியாச்சு, தெரிஞ்சோர நிப்பாட்டியாச்சு.
இப்போ என்ன சொல்லியிருக்கீங்க உங்கள் வண்டிக்காரங்க?
அவங்க வண்டி அந்தந்த கம்பெனில வேலை பார்த்துட்டு வேணாலும் அதுக்குள்ள பில்லை வாங்கிட்டு கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிடுவாங்க.
இது என்ன கம்பெனி?
நீங்க அதை மட்டும் கொஞ்சம் குறிச்சிக்கோங்க.
கம்பெனி பேர் என்ன?
நயரா.
நயாரா, நயாரா பங்கு.